அன்புக்குரிய தோழர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. நம்முடைய மாணவ வசந்தம் நிகழ்ச்சியிலே ஒரு தோழர் கேள்வி கேட்பதற்கு முன்னர் ஒரு தகவலை சொன்னார்.
எங்களது நண்பர் திருமணத்திற்கு எதிர்காலம் நன்மை கருதி புதிய முயற்சியாக மரம் வளர்ப்போம் என்ற எண்ணத்தில் திருமணத்திற்கு வந்த அனைவருக்கும் மரக்கன்று இலவசமாக வழங்கினோம். அதேபோல் இஸ்லாத்தில் இம்முறை பின்பற்றப்படுமா? ஏனென்றால் மரக்கன்று இலவசமாக வழங்கியதால் அது சுற்றுப்புற சூழல் தழைக்க வழிவகுக்கும்.
அவருடைய நண்பருடைய திருமணத்தில் தாம்பூலத்திற்கு பதிலாக மரக்கன்றை பரிசாக அளித்தார் என்று ஒரு செய்தியை சொன்னார். அது நம்முடைய எல்லோருடைய உள்ளத்தையும் அது தொட்டது. திருமணத்திலே கூட ஒரு நல்ல காரியத்தை, ஒரு அறக்காரியத்தை செய்ய முடியும் என்பதற்கு இது ஒரு சான்று. ஆக சீர்திருத்த திருமணம் என்று பலர் சொல்லுகிறார்கள். இதுதான் மிகச்சிறந்த சீர்திருத்த திருமணமாக இருக்க முடியும். இன்றைக்கு திருமணத்தின் பேரால் எத்தனை ஆடம்பரங்கள், படோடோபங்கள், வீண் விரயங்கள் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறீர்கள். அழைப்பதிலே இருந்து வீண் விரயம் ஆரம்பமாகி சீர்வரிசைகள் என்றும், அலங்கார வளைவுகள் என்றும், அலங்கார தோரணங்கள் என்றும், விதவிதமான உணவு வகைகள் என்றும், பாட்டு கச்சேரிகள் என்றும் இன்று திருமணம் என்பது ஒரு ஆடம்பர விஷயமாக ஆகிவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவர் ஒரு மரக்கன்றை பரிசாக அளிக்கிறார். அந்த மரக்கன்றை உங்கள் வீட்டில் நீங்கள் நட்டிவிட்டால், அது வளர்ந்து மரமாகிவிட்டால் அந்த தோழரை மறக்கவே உங்களால் முடியாது. சாப்பிட்ட சாப்பாடு செரித்ததோடு அவருடைய பெயர் மறந்து போய்விடும். ஆனால் இந்த மரக்கன்று மரமாக வளர்ந்து உங்கள் வீட்டில் இருக்கின்ற காலமெல்லாம் அவரது நினைவு உங்களுக்கு ஊட்டிக்கொண்டே இருக்கும். அதுபோல இன்னும் சிலர் பல வழிமுறைகளை கையாளுகிறார்கள். சிலர் அழைப்பிதழிலேயே ஒரு புத்தக வடிவிலே ஒரு நல்ல புத்தகத்தை அழைப்பிதழாக மாற்றி கொடுக்கிறார்கள். இதை பற்றி முன்னர் நாம் பேசியிருக்கிறோம். இன்னும் சிலர் வீட்டுக்கு வருபவர்களுக்கு புத்தகத்தை அன்பளிப்பாக தருகிறார்கள். இன்னும் சிலரை நான் பார்த்திருக்கிறேன், தங்களுடைய திருமணத்தை ஒட்டி சில அறக்காரியங்களை செய்கிறார்கள். அதே தினத்தில் வேறு சில ஏழைகளுக்கு திருமணம் முடித்து வைக்கிறார்கள். அல்லது ஏதாவது ஒரு அற நிறுவனத்திற்கு ஒரு கணிசமான தொகையை தங்களது திருமணத்தை ஒட்டி அவர்களுக்கு அளிக்கிறார்கள். இப்படி பல காரியங்களை செய்பவர்களை நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆகவே உண்மையில் இவைதான் சீர்திருத்த திருமணங்கள்.
நாம் சீர்திருத்த திருமணம் என்று சொல்லுகிற போது நமக்கு உடனடியாக நினைவுக்கு வருவது ஒரு மத சடங்குகள், சம்பிரதாயங்கள், புரோகிதர்கள், குருமார்கள் இல்லாத ஒரு திருமணம் சீர்திருத்த திருமணம். உண்மையில் அவையும் சீர்திருத்த திருமணம் தான், இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் அவற்றை மட்டும் ஒதுக்கிவிட்டு பின்னால் நடைபெறுகிற அத்தனை நிகழ்ச்சிகளும் ஆடம்பரமாகவும் படோடபமாகவும் இருந்தால் அவற்றை எப்படி சீர்திருத்த திருமணம் என்று நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே எல்லா நிலைகளிலும் சீர்திருத்தம் இருந்தால்தான், செலவினங்களிலும் சீர்திருத்தம் காணப்பட வேண்டும். ஆடம்பர திருமணங்கள் தான் நமக்கு நல்ல பெயரை வாங்கி தரும் என்று நாம் எண்ணுகிறோம். பார்த்தீங்களா, கல்யாணம் முடிச்சாரு, வாழ்நாளில் மறக்க முடியாத கல்யாணங்க, என்ன ஜோடனைகள் என்று பேசுவார்கள். ஊரெல்லாம் நம்மை பற்றி பேச வேண்டும், காலமெல்லாம் மக்கள் நினைவில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் கற்பனை செய்து கொள்கிறோம். உண்மையில் மக்கள் அப்படி ஒன்றும் எண்ணுவதில்லை. பணத்திமிரு, பணக்கொழுப்பு, எப்படி சம்பாதிச்சானோ, யாரை ஏமாத்தினானோ, இதெல்லாம் கருப்பு பணம், இப்படி தான் பேசுவாங்களே தவிர உங்களை ஒன்றும் பாராட்ட மாட்டார்கள். இந்த பணத்தை நல்ல காரியத்துக்கு செலவழிச்சிருக்கலாம் இல்லை என்றுதான் சொல்லுவார்கள். ஆக எளிமையாக செய்யலாம். எளிமை என்றுமே ஒரு கவர்ச்சி உடையது, மக்களுடைய உள்ளத்தை கவரக்கூடியது, மக்கள் நினைவில் நிலைத்து நிற்கக்கூடியது. ஆக அப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக திருமணம் என்பது எளிமையாகவும் சிக்கனமாகவும் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், குறைந்த செலவில் குறைந்த சிரமத்துடன் செய்யப்படுகிற திருமணமே திருமணங்களில் சிறந்த திருமணம். செலவும் குறைவா இருக்கணும், ரொம்ப சிரமங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். இன்னொரு முறை சொன்னார்கள், பிறருக்கு காண்பிப்பதற்காகவே போட்டி போட்டுக்கொண்டு எவர் விருந்தளிக்கிறார்களோ அந்த விருந்திலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆக பெருமை அடிப்பதற்காக செய்யப்படுகிற விருந்துகளிடத்திலே இறைவனுடைய அருள் இருக்காதுங்க. ஆக அத்தகைய விருந்துகளிலே நீங்கள் கலந்து கொள்ளாதீர்கள் என்று நபிகள் நாயகம் கட்டளையிட்டார்கள். ஆக திருமணம் வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி, சந்தேகம் ஒன்றும் இல்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனை, அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மைல்கல். ஆகவே கொஞ்சம் சிறப்பாக செய்யணும்னு எல்லாரும் ஆசைப்படுறது ஏக்கதான். ஆனால் அதற்காக இத்தனை ஆடம்பரங்கள் வேண்டுமா என்பதுதான் கவனிக்க தகுந்த விஷயம். ஆக இங்கே இந்த தோழருடைய முன்மாதிரியை நீங்கள் பாருங்கள். மரக்கன்று அளித்தார், அவர் நமது மனங்களிலே நிலை பெற்று விட்டார். ஆக திருமணத்தை கூட ஒரு பயன் தருகின்ற விஷயமாக மாற்ற முடியும் என்பதற்கு இந்த தோழருடைய வாழ்க்கை ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறது. நாம் ஏன் அதனையும் பின்பற்றக்கூடாது?